வணக்கம் நண்பர்களே. நகைச்சுவை நடிகர் நாகேஷ் வெறும் காமெடியன் மட்டுமல்ல, குணசித்திர நடிகரும் கூட. வெறும் குணசித்திர நடிகர் மட்டுமல்ல, சிறந்த அனுபவசாலியும் கூட. அந்த வகையில் அவர் உதிர்த்த வாழ்க்கை தத்துவம் ஒன்றை பார்ப்போம் வாங்க. ரம்மி சீட்டுக்கட்டில் வெளிப்பக்கம் ஒரே மாதிரி டிசைன்கள் போலதான் மனிதர்கள். சீட்டை திருப்பி உள்ளே பார்த்தால்தான் தெரியும் கிளவர் எது, ஹார்டின் எது, ஸ்பேட் எது, டைமண்ட் எது, ஜோக்கர் எது என்று. அதுபோலதான் மனிதர்களின் சுயரூபங்களும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டால் ஆட்டத்தில் 14வது சீட்டை போல தூக்கி எறியப்படுவீர்கள். பிறருக்காக வாழ்பவன் வாழ்க்கை மெதுவாகத்தான் போகும், ரோடு ரோலர் வண்டியைப் போல. சுயநலம் உள்ளவன் வாழ்க்கை மிக வேகமாக போகும், ஆடிகார் போல. வேகமாக செல்லும் ஆடிக்காரினால் மற்றவர்களுக்கு எந்த பயனும் இல்லை. மெதுவாக செல்லும் ரோடு ரோலர் தான் மக்கள் அன்றாடம் செல்லும் பாதையை சரி செய்கிறது. ஒருவன் ரோட்டில் நடந்து போய் கொண்டிருந்தானாம். போகும் வழியில் காலில் ஏதோ தட்டுப்பட்டதாம். அது ஒரு முழு தேங்காயாம். அவன் அதை எட்டி உதைத்து விட்டு போய்க் கொண்டிருந்தானாம். அவனுக்கு பின்னால் வந்து கொண்டிருந்த ஒரு புத்திசாலி காலில் அதே தேங்காய் தட்டுப்பட்டதாம். அவன் தேங்காயை எடுத்து இரண்டாக உடைத்து இளநீரை குடித்தானாம். அந்த தேங்காயை நன்றாக துருவி வீட்டில் பாயாசத்தில் போட்டுவிட்டு இரண்டு தேங்காய் ஓடுகளையும் ரோட்டில் தூக்கி எறிந்தானாம். அந்த இரண்டு தேங்காய் ஓடுகளும் இன்னொரு அதிபுத்திசாலி கையில் கிடைத்ததாம். அவன் அந்த இரண்டு தேங்காய் ஓடுகளையும் இரண்டு அகப்பைகளாக செய்து 10 ரூபாய் பெருமானம் உள்ள தேங்காயை 20 ரூபாய்க்கு விற்று முதலீடு ஆக்கி கொண்டானாம். இப்போது தன்னை பிரிந்த தேங்காயை இந்த பாயாசத்தில் முக்கி எடுக்கும் போது அகப்பை சந்தித்து கொண்டதாம். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்கிறாராம் நாகேஷ். ஸோ நேயர்களை, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லேயே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.